சம்பா பருவத்தில் உளுந்து பாசி பயிருக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உளுந்து கிலோ ஒன்றுக்கு எழுபத்தி எட்டுக்கும் குவிண்டால் ஏழாயிரத்தி எண்ணூற்றுக்கும் கொள்முதல் செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம். உளுந்து பச்சை பயிருக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி ஒரு கிலோ பச்சை பயிருக்கு எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு எட்டு ரூபாயும் ஒரு குவிண்டாலுக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாயும் குறைந்தபட்ச ஆதரவு விலையாக தற்போது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. உளுந்தை பொறுத்தவரையில் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாயும் ஒரு குவிண்டாலுக்கு ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாயும் குறைந்தபட்ச ஆதரவு விலையாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆதரவு விலையில்தான் உளுந்து மற்றும் பச்சை பயிறு கொள்முதல் செய்யப்படும் எனவும் தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கொள்முதல் விலை இருந்து வந்த நிலையில் தற்போது அதில் மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் உளுந்து ஒரு கிலோ பொறுத்தவரையில் எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் பச்சை பயிறு எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு எட்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்படும் எனவும் அதற்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயம் செய்தும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.